ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் சமைத்த உணவு எப்போதும் ஆரோக்கியமான தேர்வாகும். பிரியாணி வந்தால் முகத்தில் சிரிப்பு வரும், வயிற்றில் திருப்தி வரும், மனதில் மகிழ்ச்சி வரும். பிரியாணி வாசனை மிக்க, சுவையான, உலகம் முழுவதும் பிரபலமான ஒரு கலவை சாதம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், உருது, பாரசீக கலாச்சாரங்களின் தாக்கத்தில் உருவான ஒரு சிறந்த உணவு. அதன் வாசனை, மசாலா கலவை, இறைச்சி, காய்கறி, முட்டை சேர்க்கை இதை தனிச்சிறப்பாக்குகிறது. பிரியாணி எல்லாரின் மனதை கவர்ந்த உணவு, என்றுமே உணவின் தேனாகும். பிரியாணி என்பது சாதாரண உணவு அல்ல, ஒரு அனுபவம். மனம்தான் மயக்கும். பாஸ்மதி அரிசி, மசாலா, நெய் கலந்த மணம். சுவையின் அடுக்குகள். ஒவ்வொரு முறை சாப்பிட்டாலும் புது புதுச்சுவை. அனைவருக்கும் வகைகள்: காய்கறி, முட்டை, கோழி, ஆடு, மீன், இறால் எல்லாம் கிடைக்கும். விழாவும் கொண்டாட்டமும், திருமணம், பண்டிகை, பார்ட்டி என சிறப்பு நேரங்களில் அவசி அவசியம். முழு உணவு, சாதம், புரோட்டீன், மசாலா அனைத்தும் சரியான சமநிலையில். பிராந்திய சுவைகள்: ஹைதராபாத், லக்னோ, திண்டுக்கல், செட்டிநாடு ஒவ்வொன்றும் தனித்தன்மை. பிரியாணி வகைகள்: ஹைதராபாதி பிரியாணி, கச்சா அண்ட் பக்கா முறை, சாஃப்ரான் வாசனை. செட்டிநாடு பிரியாணி, மிளகாய் அண்ட் மிளகு சுவை அதிகம். திண்டுக்கல் பிரியாணி, சிறு தானிய பாசுமதி, சீரக சம்பா அரிசி, எலுமிச்சை சுவை. லக்னோ பிரியாணி, மிதமான மசாலா, கேசரி வாசனை. மலபார் பிரியாணி, தேங்காய்பால், காரமாக இல்லாமல். வேஜ் பிரியாணி, காய்கறிகள், பன்னீர், சோயா சேர்த்து. சிறப்பு குறிப்புகள்: தென்னக பிரியாணிக்கு சீரக சம்பா அரிசி மிகச் சிறந்தது. வட இந்திய பிரியாணிக்கு பாசுமதி அரிசி பயன்படுத்தப்படுகிறது. மசாலா அளவு உங்கள் விருப்பப்படி மாற்றலாம். நன்றி.